ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி முப்பத்தி எட்டாவது நாமாவளி முகுந்தா.
முகுந்தா முக்திநிலயா.
இது என்னன்னா, முகு அப்படின்னா மோக்ஷம், தான கொடுக்கறதுன்னு அர்த்தம். முக்தி அளிப்பவள் அப்படின்னு அம்பாளுக்கு பேர் சொல்ற. அது சரி, முக்திங்கிறது என்ன? பொதுவா எல்லாரும் முக்தின்னா என்ன அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, இறந்த பிறகு ஆன்மாவிற்கு கிடைக்கும் நன்மையை முக்தி அப்படின்னு சொல்றோம். இறந்து போன ஆளுக்கு பத்திரிக்கை அடிக்கும்போது கூட என்ன போடுவான்னா, கைலாச பதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், வைகுந்த பதவி அடைந்தார், இயற்கை இதனால் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி முக்தி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுவும் ஒரு பொருள். அதாவது இறந்த பின் ஆன்மாவின் மகிழ்ச்சியான உறைவிடம் அப்படின்னு. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இறந்த பின் இந்த உடலை விட்டு உயிர் வெளியிலே சென்று வேற எங்கெங்கெல்லாம் இருக்க முடியும் அப்படின்னு நாம தெரிஞ்சுட்டாதான் இந்த நாமாவளியினுடைய விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, இறந்த பின் ரொம்ப பாபம் பண்ணியிருக்கோம், அடுத்த வாழ்க்கு தொந்தரவு கொடுத்துருக்கோம், சுபாவத்துல தவறுகள் எல்லாத்தையும் செஞ்சிருந்தால் பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவருதம்மோடு என்ன கூட்டு இனியன்னு கேட்பார் அபிராமி பட்டர். அப்போ பாபங்களை செஞ்சிருந்தால் அவளுக்கு நரகம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்கிறது அப்படின்னு அவ சொல்றா. அதுல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, நரகம் போகலை அப்படிலாம் அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள்லாம் தப்பு பண்ணலை, ஒரு நார்மலாக தான் வாழ்ந்திருக்கோம், நிறைய புண்ணியம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்மா என்ன ஆகும்? இப்போ இந்த முகுந்தாங்கிறது இறந்த பின் இருக்கக்கூடிய ஆன்மாவனுடைய நிலையை பற்றி பேசுகிறது. அப்படின்னா பொன் சயனம் பொருந்து தமனியக்காவினில் தங்குவரே அப்படின்னு அபிராம்பட்டர் சொல்வார். என்னன்னா சொர்க்கத்துக்கு போறது அப்படி. பொன் சயனம் அப்படின்னா என்ன அப்படின்னா தங்கத்திலே செய்யப்பட்ட கட்டில், பாவையர் ஆடவும் பாடவும்னு சொல்லுவார். புலன் நுகர்வுகள், மெய் வாய் கண் மூக்கு செவியினாலே உணரக்கூடிய, மனம் புத்தியினாலே உணரக்கூடிய ஆனந்தத்தை மிகுதியாக பெறுவேன், அதாவது பெறக்கூடிய பண்புடைய உலகம் அப்படின்னா அது சொர்க்கம்னு சொல்றார். காவு, தமனிய காவு அப்படின்னா ஒரு மரம் இருக்குங்கிறா, அந்த மரத்துக்கும் கீழே நம்ம இருப்போம். அந்த மரம் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நினைத்த வண்ணம் அனுபவ சாத்தியப்படுத்தி நமக்கு அளிக்கும். அப்படி நாம நினைச்சதெல்லாம் நடக்கிறது அப்படின்னா அதை விட மனுஷனுக்கு என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? அதை விட மேலான இன்பம் எப்படி இருக்க முடியும்? அதனாலதான் தமனிய காவுன்னு சொல்றார். காவுன்னா காடு, தமனிய காவுன்னா அப்போ இறந்த பிறகு அடையக்கூடிய விஷயங்கள் ஆஹ் சொர்க்க காமம் அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறதுனால சொர்க்கம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்கு. அது வந்து ஆன்மாக்களாக இருந்து மகிழ்வு தரக்கூடிய சொர்க்கம். சரி, அந்த இடத்துக்கு போலாமா? இது நரகம், அது சொர்க்கம். அதுக்கப்புறம் அது ஒரே தெரியா புண்ணியம் பண்ணவனுக்கு, இது ஒரே தெரியா பாவம் பண்ணவனுக்கு. அதெல்லாம் நான் பண்ணல சார், நான் வாழ்க்கையில ஏதோ பிறந்தேன் வாழ்ந்தேன் ஏதோ போய் சேருவோம் அப்படிங்கிற மாதிரி இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொன்னா பாவா எங்க போவா? ஒரு கேள்வி வரதோ இல்லையோ, அவெல்லாம் பக்குவம் அடைந்து மீண்டும் பிறவியை அடைவார்கள். இந்த பூ உலகத்துல, நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல மீண்டும் வேறு ஒரு பிறப்பை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒன்று பிறக்கணும், ஒன்று சொர்க்கத்துக்கு போகணும், ஒன்று நரகத்துக்கு போகணும். இப்போ ஆன்மா வந்து தனித்து நில்லாது, ஏதோ ஒரு உடலோடு சேர்ந்து நிற்கும். ஆன்மா உடலுக்குள் புகுந்தால் அது பேர் பிறப்பு. ஆன்மா உடலை விட்டு வெளி சென்றால் அது பேர் இறப்பு. இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு இந்த நாமாவளியினுடைய பொருளை நாம புரிஞ்சுக்கிறது. ஒரு உடம்புக்குள்ள ஆன்மா வந்து உள்ள போறது, உள்ள போயிட்டு அப்படின்னு சொன்னா அந்த ஆன்மாவுக்கு பிறந்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதான் ஜென்ம தினம் கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆன்மா இந்த உடலை விட்டு வெளியேறி விட்டது, நம்ம சிரார்த்தம்ங்கிறான்.
அப்ப பிறப்பும் இறப்பும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இடைப்பட்ட நாளில் நாம் இவ்வுலகத்திலே வாழுகிற வாழ்க்கையை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். மிக அழகாக சொல்லும் தேவாரம். அப்ப சௌக்கியமா இங்கே வாழறபடி வாழறோம். அதெல்லாம் சரி, இந்த வாழ்க்கையை பற்றி இல்லை, இறந்த பிறகு சொர்க்கம் நரகம் அந்த மாதிரி விஷயமும் இல்லை. இந்த முக்திங்கிறது இந்த முக்திங்கிறது பிறப்பு இறப்புகளை கடந்தது. அப்படி கடக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும். ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம வந்து ஒரு கார் வச்சுருக்கோம். இந்த உடல் கார் மாதிரி, அந்த காருக்குள்ள ஓட்டுற டிரைவர் மாதிரி மனம். அந்த மனதுக்கு செலுத்துற கமாண்ட், நீங்க இங்க போங்க இங்க வாங்கோ அப்படின்னு சொல்ற எஜமானன மாதிரி ஆன்மா. அப்படி நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கணும். அப்படிதான் இருக்கு சுபாவத்துல. இந்த உடல் வேறு, உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உள்ளம் வேறு, அந்த உள்ளத்திற்கு உள்ளே ஒளிந்திருக்கிற ஆன்மா வேறு. அந்த ஆன்மாவை விட சிவன் வேறு. அப்போ இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், டயருக்குள்ள டியூப் இருக்கு, டியூபுக்குள்ள காத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அது உள்ளுக்குள்ள. அந்த மாதிரி இந்த ஆன்மா தன் அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னா, இந்த ஆன்மா வந்து தனியா இருந்தா கேவல நிலைன்னு பேரு. உடல் இல்லாத ஆன்மா மாத்திரம் தனியா இருந்தா தன்னை தனக்கும் தெரியாது, அடுத்த வாழ்க்கும் தெரியாது. நம்மெல்லாம் வந்து இப்ப தூங்கின்னு இருக்கோம்னு வச்சுங்களேன், ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளை நமக்கும் தெரியாது. நம்ம என்ன பண்றோம், சுகம் துக்கம் நல்லது கெட்டது எதுவும் தெரியாது தூக்கத்துல. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் ஆன்மா இருக்கும். ஆனா இந்த சொர்க்கத்தையும் விட்டு நரகத்தையும் விட்டு வாழ்க்கையும் விட்டு எப்பொழுதுமே சலிப்பற்ற இன்பத்தை தரக்கூடிய உமையம்மையினுடைய திருவடியிலே தங்கி இருக்கின்ற பண்பு, உமையம்மையினோடு உடன் உரைகின்ற பண்பு, உமையம்மை வாழுகிற சிந்தாமணி கிரகத்துல ஒரு பகுதியில ஓரத்துல நாம வாழக்கூடியது அப்படின்னு வாழறது தான் மோட்சம். அந்த மோட்சங்கிறது என்ன அப்படின்னா, லவலேசம் கூட துன்பம் இல்லாத ஒரு உலகம். ஒரு கார் வச்சிருக்கோம்னா அந்த காருக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் நமக்கு தேவைப்படுறது. ஒரு டூ வீலர் வச்சிருக்கோம்னா அதுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் தேவைப்படுறது. ஒரு பெரிய ஃப்ளைட்டை நமக்கு சொந்தமாக வச்சுட்டு இருக்கோம்னா அதுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் தேவைப்படுறது. அதுக்கு தகுந்த வருமானம், அதுக்கு தகுந்த பணம், அதை ஓட்டுறதுக்கு உண்டான பண்பு எல்லாம் நமக்கு வேணும். அந்த மாதிரி இந்த உடல் மேல் உலகத்து உடல் அப்படின்னா ஆகாய விமானம் மாதிரி எடுத்துக்கணும். பூ உலகத்து உடல் அப்படின்னா ஒரு ஃபோர் வீலர் மாதிரி எடுத்துக்கலாம், டூ வீலர் மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த உடலுக்குள்ள பூந்து, இந்த உடல் தான் பிரச்சனை, இந்த உடலையே நீங்கி அம்பாளுடைய பாதம் தேன் கூடு மாதிரி இருக்கு. அதுல தேனீக்கெல்லாம் எப்படி குடியிருக்கோ அந்த மாதிரி பாதத்துல போய் நம்ம உட்கார்ந்துடுறது, நம்மளுடைய ஆன்மா போய் உட்கார்ந்துடுறது. அப்படி உட்கார்ந்திருந்தால் அந்த ஆன்மாவானது முழுவதும் முழுவதுமாய் எல்லையற்ற ஆனந்தத்திலே திளைக்கும். அந்த ஆனந்தத்துக்கு முடிவு இருக்காது, அதுக்கு உடல் தேவைப்படாது அதுக்கப்புறம். அதனால பிறப்பு இறப்பு சுழற்சி கிடையாது. அதனால இறைவனுடைய பாதார விந்தங்களை சுற்றுகிற வண்டுகளாக நாம் மாறிவிட்டோம் அப்படின்னா ஆனந்தத்திலேயே திளைப்போம். அந்த மாதிரி ஒரு நிலையை தான் முக்தின்னு சொல்றா. அந்த முக்தியை சன்னியாசிகள் வேண்டி விரும்பி பெறுகிறார்கள். அதுக்காக அவளுக்காக சொல்லப்பட்டது. நாம உலகியல்ல இருக்கோம், இந்த உடலை சௌக்கியமா வச்சுக்கிறதுக்கு வழி இந்த முகுந்தாங்கிற நாமாவளியை சொன்னால் கடன் நிவர்த்தி உருவாகும். நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடியது கடன், வாங்கின பணம் அப்படிங்கிறது இல்லை. சில பேர் உழைச்சிருப்பா, சில பேர் சொல்லி கொடுத்துருப்பா, சில பேர் நமக்கு உதவி இருப்பா. அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியதுதான் கடன்னு சொல்றோம். அந்த கடன் நிவர்த்தி ஆகும். இந்த நாமாவளியை சாமான்யமா சொன்னா, சன்னியாசி மாதிரி மோட்சம் விரும்பி சொன்னா மோட்சத்தை கொடுப்பா. அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. உடல் நலமும் உயிர் நலமும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.